மிக முக்கியமான தகவலை உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பதற்காக தான் இந்த காணொளியானது. என்ன அப்படின்னாக்க, பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்து புதிய வாக்காளர் அட்டை வாங்க விரும்புவோர், அடுத்தது ஏற்கனவே இருக்கக்கூடிய அடையாள அட்டையில், வாக்காளர் அடையாள அட்டையில் பெயர் மாற்றணும், முகவரி மாற்றணும், இல்லை ஏதாவது உங்களுடைய பிறந்த தேதி மாற்றணும்னாக்க தற்போது ஒரு முகாம் என்பது அரசின் சார்பாக போடப்பட்டிருக்கின்றது. அந்த முகாமில் நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்தது நீங்கள் உங்களுடைய புகைப்படத்தை மாற்றணும்னா கூட மாற்றிக்கலாம். இப்போ எஸ்ஐஆர்ல யாருடைய பெயராவது விடுபட்டு இருந்ததுன்னா உங்களுடைய உரிய ஆவணங்களை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பெயரை நீங்கள் சேர்த்துக்கலாம். என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னாக்க, உங்களுடைய ஆதார் கார்டு, இதுக்கு முன்னாடி இருந்த ப்ரீவியஸ் பின்னாடி இருக்கக்கூடிய உங்களுடைய அந்த ஓட்டர் ஐடி, அடுத்தது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்கக்கூடிய உங்களுடைய டிசியோ அல்லது மார்க் ஷீட்டோ எடுத்துகிட்டு போகணும். உங்களுடைய ஃபோட்டோ மாத்திரம் அப்படின்னாக்க புதுசாக நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு மாற்றிக்கலாம். இந்த முகாம் என்பது நான்கு நாட்கள் நடைபெற இருக்கிறது. இன்றைய தினம் இருபத்தி ஏழு, நாளைய தினம் இருபத்தி எட்டு, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் தேதியும் நாலாம் தேதியும் இந்த நான்கு நாட்கள் இந்த முகாம் என்பது நடைபெற இருக்கிறது. இது எங்கெல்லாம் நடக்கும் அப்படின்னாக்க, உங்களுடைய ஊராட்சி அலுவலக கட்டிடம் இருக்கும், அல்லது அரசு பள்ளிக்கூடம் இருக்கும், இல்லை ஏதோ ஒரு நூலகம் இருக்கும், இல்லை ஒரு பால்வாடி இருக்கும். இந்த மாதிரியான இடங்கள்ல இந்த முகாம் என்பது நடக்கவிருக்கிறது. எனவே நீங்க போயிட்டு இ சேவை மையத்தில் அலையணும், போகணும், தாலுகா ஆஃபீஸ் போகணுன்ற பிரச்சனை எதுவுமே இல்லாம இலகுவா இதெல்லாம் நீங்க பண்ணிக்கிறதுக்கான வழிமுறையை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. உடனடியா உங்களுக்கு யாருக்காவது தேவை மாற்றம் திருத்தம் செய்யணும், புதுசா அடையாள அட்டை புதுப்பிக்கணும் அல்லது வாங்கணும் அப்படின்னாக்க இந்த முகாமை பயன்படுத்திங்க. இந்த காணொலியை எல்லோருக்குமே பகிருங்க. உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் ஜனநாயகன் மிகப்பெரிய சக்தி.